வெறும் தொழுகை, நோன்பு, திக்ரு மட்டுமல்ல நன்மை. நன்மையான காரியங்கள் அனைத்தும் முன்னோர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்தார்கள். இன்னைக்கு சாதாரணமா ஒரு பத்து ரூபா காசை கொடுத்துட்டு என் போட்டோ நல்லா பெருசா வரணும் பேனர்ல அப்படின்னு சொல்ற கூட்டம் தான் இன்றைக்கு உலகத்துல அதிகரித்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்துல போட்டோவா இல்ல, சுதந்திரத்துல பாடுபட்டவங்க போட்டோவே வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல என்ன டெக்னாலஜி இருந்திருக்கும்? அப்ப கொடிக்கு வர்ணம் அடிச்சவங்க, கொடிக்கு பேர் சூட்டினவங்க, கொடி எப்படி கலர்ல வரணும், எல்லாருடைய புகைப்படமும் இப்ப வருது. அன்னைக்குல டெக்னாலஜியா இருந்தாலும் விரும்பவில்லை. இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன காரியத்திலேயே அமல்களிலே நாம் இஹ்லாஸை விட்டு விட்டு முழுக்க முழுக்க நாம் என்ன செய்கிறோம், அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யாமல் துனியாவுக்காக வேண்டி செய்யக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு உலகத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. மார்க்கத்துல ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தா அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யணும். ஒரு காரியத்தை விடுவதா இருந்தா அதுவும் அல்லாஹ்வுக்காண்டி விடணும். மக்களுக்காக ஒரு காரியத்தை செய்தாலும் அது தவறு, மக்களுக்காக ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதுவும் தவறு. மக்களுக்காக செய்வது பிதஅத்து, மக்களுக்காக எடுப்பது குஃப்ரு. நல்லா கவனிச்சுக்கங்க. மக்களுக்காக வேண்டி தொழவும் கூடாது, மக்களுக்காக ஒரு விஷயத்தை புதுசா எடுத்து நடத்தவும் கூடாது, ஷிர்க்ல போய் விட்டுடும். மார்க்கத்துல அழகா தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. யாருக்காகவும் எதற்காகவும் எந்த நிலையிலும் நாம் எந்த அமலை விட்டுடவும் கூடாது, யாருக்காக புதுசாக எடுத்து செய்திடவும் கூடாது. மேலான பெருமக்களே, இந்த நிலையில அல்லாஹ் நம்மள டோட்டலா வாட்ச் பண்றான். சரீரத்துல ஒரு சலுகை இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நீங்க தொடர்ந்து தொழுதுகிட்டு வர்றீங்க, ஒரு காலம் உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, தொழுகை நேரம் வந்துருச்சு, மனசு துடிச்சு கடந்து துடியா துடிக்குது, வக்து போகுது வக்து போகுது, இத்தனை நாளா நான் சஃப்ல நின்று தொழுதேனே, இன்னைக்கு என்னால எந்திரிச்சு நடக்க முடியல அப்படின்ற ஒரு கடையா கடந்து துடிக்குது. அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க, உன் துடிக்கிற மனசுக்கு அல்லாஹ் என்ன நம்ம பெரிய அன்பளிப்பு தந்தான், நீ சஃப்ல நின்று தொழுத நன்மையை அல்லாஹ் உனக்கு தர்றான். உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது ஒரு மனிதன் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை பேணி, அல்லாஹ் போற நிபந்தனை என்ன, அல்லாஹ்வை பேணி அல்லாஹ்வுக்காக தொழுதானோ அப்படிப்பட்ட மனசு தாங்க துடிக்கும். அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகாத தொழுகை தொழுகை நேரம் வந்தாலும் கூட அல்லாஹ்வுக்கு வேண்டி துடிக்காது. எத்தனையோ பேர் வெளிநாட்டு பயணங்கள் போனாலும் கூட ஏதோ ஒரு நாலு சோத்துல கடந்து இங்க இருக்கிற மக்களை கவனித்த அளவில்லையா, அதற்கு பேர் தான் அன்பு பாசம். அதே அன்பு பாசம் அல்லாஹ்வின் மீது வர வேண்டும். அல்லாஹ்வின் மீது வர வேண்டும் என்று சொன்னால் தொடர் தொழுகையாளிகளாக, தொடர் அமல் செய்யக்கூடிய முஃமின்களாக நாம் உருவாக வேண்டும். அதற்கு முதல் முதல்ல மனசுல இஹ்லாஸ் என்ற தன்மையை கொண்டு வந்துடணும். ஒரு கிராமவாசி வந்தார், பள்ளிவாசல வேகமா தொழுதார். அலிருல்ல கையில ஒரு சாட்டை வச்சிருந்தாங்க. தொழுது முடிச்சோன்னு மறுபடியும் தொழுவுனாங்க, மறுபடியும் தொழுதார். தொழுது முடிச்சுட்டு அலிருல்லா கேட்டாங்க, இப்ப நீ எப்படி தொழுத? அவர் சொன்னார், நான் முதலில் தொழுத தொழுகை லில்லா அல்லாஹ்வுக்காக, ரெண்டாவது தொழுத தொழுகை உங்களுக்காக. என்ன புரிய வருது தெரியுமா? நான் முதல்ல உருப்படியா தான் தொழுதுட்டு இருந்தேன், நீங்க கையில சாட்டை வச்சு கேட்க எனக்கு பயம் வந்துருச்சு, எங்க அடிச்சிருவீங்களோ, அதனால நான் பயந்து பயந்து தொழுது.
ஆரம்ப காலத்துல இந்த பாகுபாடு இருந்திருக்கு. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் ஃபர்லு தொழுகைகள்ல ஏதாவது வேலையை பாதியில விட்டுட்டு வந்திருப்போம். அவசர அவசரமா துவாவை விடுறது, திக்கரை விடுறது, இன்னும் சொல்ல போனா அஜரத்து ரைட்ல சலாவு கொடுக்க லெப்ட்ல கொடுக்காம எழுச்சி ஓடிடுறது. மேலான பெருமக்களை, இந்த இஹ்லாஸ் இல்லாவிட்டால் எங்க தெரியுமா இந்த பாதிப்பு உண்டாகும்? உங்களை மரணித்ததற்கு பின்னால் சந்தூக்கு பெட்டியில தூக்கிட்டு போகும் பொழுது நாலு பேர் வீட்டுல எடுக்கிற அந்த நாலு பேர் கபர் வரைக்கும் எடுத்துக்கொண்டு வருவாங்க. ஏன் தெரியுமா? மற்ற யார் உள்ளத்திலையும் அல்லாஹ் போட மாட்டான். நீ போய் புடி, நீ போய் புடின்னு அந்த நாலு பேர் மட்டுமே புடிச்சிட்டு போவாங்க கபர்சாங்க வரைக்கும். சில ஜனாசாக்கள்ல பாருங்க, ஒண்ணுக்கு நாற்பது பேர் மாத்துவாங்க அந்த சந்தூக்கு பெட்டியை. காரணம் என்ன தெரியுமா? நன்மைக்காக அல்ல, கனத்திற்காக. ரொம்ப வெயிட்டா இருக்கு, தூக்க முடியல, இந்த இடத்துல கத்தவும் முடியாது, புரிஞ்சுக்கோங்க, யாராவது முன்னாடி வாங்கன்னு சொல்லி லைட்டா விலகுவாங்க, பின்னாடி இருக்கிற முன்னாடி வந்துருவாங்க. அப்படியே ஒரு கால் முன்னாடி வந்தாலும் மை தேக்க தும்பா தும் ஜாபான்னுவாங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க வராதீங்கன்னுவாங்க. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்தால் உங்கள் உடல் கூட இலகுவாக ஆக்கப்படும். உங்கள் உடலை கபருக்கு எடுத்து போகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு இறைநேசர் இருந்தார். அந்த இறைநேசருக்கு பின் தாவூது பின் அபு ஹிந்த் அவர் காலையில சகர் செய்வார். யாருக்கும் தெரியாது, வீட்டுல எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா என்ன செய்வாங்க, அவங்க வீட்டுல காலையில வேலைக்கு போகும்போது சாப்பாடு ரெடி பண்ணி கையில கொடுத்துருவாங்க. வீட்டுக்காரர் நோன்பு இல்ல, மூணு வேளை சாப்பிடக்கூடியவர். அவர் வேலைக்கு போற வழியில அந்த சாப்பாடு ஒரு மிஸ்கினுக்கு கொடுத்துருவார். நல்லா உழைச்சிட்டு சாயங்காலம் போய் வீட்டுக்கு வந்தோடனே பொதுவாக ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிடுவாங்க வீடுகள்ல. அவங்க குடும்பத்தோட உட்காந்து மனசுக்குள்ள நீயத்தை ஓதிட்டு என்ன செய்வார், நோன்பை திறந்துருவார். இது எத்தனை நாள் நடந்துச்சு? நாற்பது வருஷம் நடந்துச்சு. நாற்பது வருஷமாக அல்லாஹ்வுக்காக ஒரு அமலை மறைத்து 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 செய்தார். அல்லாஹ் அவருக்கு ஜன்னத்தை சோனமாக நசீபாக ஆக்கி தந்தார். இதையெல்லாம் சொல்லுவதற்கு காரணம் என்ன? இன்றைக்கு நம்மில் அந்த இஹ்லாஸ் இல்லாமல் போய்விட்டது. ஹசன் ரலியல்லாஹுடைய மகன் ஜைனுல் ஆபிதீன் என்ற ஒரு மகனார் என்ன செய்கிறார்? அவர் தன்னுடைய இரவு காலங்கள்ல, அவர் பெரிய பொறுப்புல இருக்கும்போது இரவு காலங்கள்ல மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். இரவோடு இரவாக பணியாளர்களை யாரும் கூப்பிடாம இவர்களே கையில மூட்டையை தூக்கி முதுகுல சுமந்துக்கிட்டு எல்லா வீட்டு வாசலையும் வச்சுட்டு போயிருவாங்க. கதவை திறந்து பார்த்தா ஏதாவது ஒரு மூட்டை இருந்துன்னே இருக்கும். யாரு கொடுத்தா யாரு கொடுத்தா ரகசியமாகவே இருக்கும், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் யாராவது ஒரு குழுவை கூட்டி யாரோ கொண்டாந்து வைக்கிறாங்க பார்த்தேனோ, நம்ம யாரும் கண்டுபிடிக்கணும் என்ற ஒரு சிந்தனைக்கு வந்தாங்களோ, அதுவும் கிடையாது. யாரு யாரும் பேசினு அப்படியே போயிட்டாங்க. ஒரு நாள் ஜைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள். அவர்களை குளிப்பாட்டுகிறார்கள். முதுகை திறப்புகின்ற பொழுது பல கோடுகள், பல பழுத்த கோடுகள் காயப்பட்டிருப்பார், அங்கு பதிந்திருப்பதை பார்த்தார்கள். மக்கள் எல்லாம் சுற்றி இருந்தவர்கள் விளங்கிக் கொண்டார்கள், இவர்தான் அந்த தர்மகர்த்தா என்று.
அவர் என்ன நினைத்தார்? நான் உயிரோடு இருக்கும் பொழுது என்னை யாரும் நினைத்து விடக் கூடாது, அப்படி நினைத்தால் அது எனக்கு இஹ்லாஸை தராது. இந்த அளவுக்கு முன்னோர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி எல்லா அமல்களையும் அல்லாஹ்வுக்காக வேண்டியே செய்தார்கள். அதுல அவங்க தொழுகையில் வந்து நிற்கும் போது அது பெரிய பாரதூரமா தெரியாது, அவங்க அல்லாஹ்வுக்காக வேண்டியே தொழுவாங்க. இன்னைக்கு நம்ம மற்ற அமல்கள் எல்லாத்தையும் அல்லாஹ்வை விட்டுட்டோம். தொழுகையில வந்து நிற்கின்ற பொழுது, தக்பீர் கட்டின பொழுது எல்லாம் மனதுக்குள்ள வந்து அலைபாயுது. அதனால நம்ம அமல் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. மேலான பெருமக்களை, நாம் இந்த உலக வாழ்க்கையில எந்த அமலை செய்தாலும் அது அத்துணை நன்மைகளும் அல்லாஹ்வுக்காக என்ற சிந்தனையோடு செய்யுங்கள். குறிப்பாக ஒரு வார்த்தை மனசுல பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஹயாத்திலிருந்து மௌத்து வரைக்கும் எதை தொட்டாலும் தீமையான விஷயம் இல்ல, நன்மையான விஷயம், எதை தொட்டாலும் லில்லா லில்லா லில்லான்னு சொல்லி பழகுங்க. அது அத்தனையும் அல்லாஹ்வுக்கே போய் சேரும். அந்த பலன் அல்லாஹ் நமக்கு கொண்டாந்து சேர்ப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எந்த விஷயங்களை பேசினோமோ, எந்த விஷயங்களை கேட்டோமோ, அது பேசியவரையும் அது கேட்டவரையும் அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.